வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English just type in the Google Velayutham Aswin. நமது சேனலை பார்க்க வேலாயுதம் அஸ்வின் கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலிகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்து இருக்கிறேன். கூகுளில் velayuthamaswin.blogspot.com type செய்யவும் அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். இந்த வீடியோ போஸ்ட் பண்ண டேட் வந்து 7 செப்டம்பர் 2024. அதாவது தனி வீடுங்க, அதை வந்து வில்லா அப்படின்னு சொல்லலாம், பங்களா அப்படின்னு சொல்லலாம். அது அட்ரஸ் வந்து வில்லா எண் D3. அதில் கிரவுண்ட் தரைத்தளம், முதல் தளம், இரண்டாவது தளம், அதாவது ground floor, first floor, second floor கட்டியிருக்காங்க. 3900 சதுரடி மொத்தம். இல்லை பெருசாக தாங்க இருக்கும், 3900 சதுரடி. பிளாட் நம்பர் மனை எண் வந்து 5, 6, 7 மற்றும் 8. அதில் வந்து துணை பிரிவுகள் மனை எண்கள் வந்து DCBA. 12வது குறுக்கு தெரு, ரங்காரெட்டி கார்டன், நீலாங்கரை, சென்னை 600115 பின்கோடு. வங்கி கோட் பண்ணியிருக்கிற ப்ரைஸு 2,80,26,000 மட்டும். ஏழாம் தேதி 26 செப்டம்பர் 2024. சாவி பேங்கில் இருக்குது. அதனால் நீங்கள் உடனடியாக குடிபோகலாம். இந்த சொத்திற்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். உடனே தொடர்பு கொள்ளவும். இந்தியன் வங்கி ஸ்ட்ரெஸ்ட் அசட் மேனேஜ்மெண்ட் பிரான்ச், 55 எத்திராஜ் சாலை, மண்டல அலுவலக கட்டணம், ரீஜனல் ஆஃபீஸு, செகண்ட் தளம், ரெண்டாவது மாடி, வெலிங்டன் எஸ்டேட், எக்மோர், சென்னை 600008 பின்கோடு. தொலைபேசி வந்து 044 28 21 67 11, 044 28 21 67 11 அல்லது திரு முனுசாமியை அழைக்கவும். மொபைல் நம்பர் 76391 23939, 76391 23939 அல்லது என்னை அழைக்கவும் 8122414652, 8122414652. நண்பா, இந்த வீடியோவிற்கு ஒரு லைக் போடலாமே நண்பா. லைக் போட்டால் நான் போடும் வீடியோக்கள் வந்து கொண்டிருக்கும். நீங்கள் அதில் எது வேணுமோ அதை தேர்வு செஞ்சு பார்க்கலாம். இருவரும் பயனடையலாம். அதனால் லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.